சூடித்தந்த சுடற்கொடியே.
குட்டி கண்ணு ஏத்தே வாகா மறுபடியும் ஐசியூல இருக்கா நம்மளத்தே.
ஏய், உனக்கு ஒரு தடவை சொன்னா தெரியாதா? இப்போ உனக்கும் ஐசியூல அட்மிட் ஆக ஆசைன்னு நினைக்கிறேன், அதானே திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கீங்க.
எப்பா, எப்பா, அந்த பிள்ளைய விடுப்பா, விடுப்பா. எம்கே, விடுங்க. எம்கே.
சாவடி நீ, நீ உயிரோட இருந்தா தானே இப்படி டார்ச்சர் பண்ணுவ.
எம்கே, விட்டு விடுங்க எம்கே. எடுங்க எம்கே. இங்க பாரு முத்துக்கண்ணு, உங்க அண்ணன் இங்கதான் இருக்கான், தேவையில்லாம பிரச்சனை ஆயிரும். கையை எடு அந்த பிள்ளை மேல இருந்து. இந்த பிள்ளைய கொன்னு கின்னு போட்டுறாதையா ராசா. பிடிக்கலன்னா அத்தோட விட்டுரு. அதுக்காக போட்டு ஏன் அந்த பிள்ளைய போட்டு இந்த பாடுபடுத்திக்கிட்டு இருக்க? ஏத்தே அவரை ஒன்றும் சொல்லாதீங்க தே. ஏம்மா உனக்கும் ஒரு தடவை சொன்ன புரியாதாம்மா? ஏம்மா திரும்ப திரும்ப இவன் முன்னாடியே வந்து இவனை கோவப்படுத்திக்கிட்டே இருக்க? சும்மாவே கோவத்துல தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கான், இதுல நீ வேற ஏம்மா கொளுத்தி கொளுத்தி போடுற? என்னையால இவரை பார்க்காம இவரை பிரிஞ்சு இருக்க முடியலத்தே. நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இவருக்கு என் மேல கோவம், இவருக்கு என் மேல கோவம்னு. கோவம் இருக்குதான், ஆனா அதையும் தாண்டி இவருக்கு என் மேல எவ்வளவு காதல் இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னத்த காதலை கண்டுட்ட போ, எல்லார் மேலையும் இப்படித்தான் கோவப்பட்டு எரிஞ்சு எரிஞ்சு உழுகுறான். ஆ எல்லார் மேலையும் கோவப்பட்டு எரிஞ்சு எரிஞ்சு விழறாரு, திட்டுறாரு, எல்லாம் ஓகே தான். எல்லா பொண்ணுங்ககிட்டையும் அப்படிதான் நடந்துக்கிறாரு. ஆனா எல்லா பொண்ணுங்களையும் அந்த மாதிரி கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு வாகக்குட்டியோட டீச்சர் இருக்காங்கல்ல, அவங்க மேலேயும் தான் கோவப்பட்டு அவங்களையும் தான் திட்டிக்கிட்டே இருக்காரு. ஆனா அவங்களையெல்லாம் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாரா? என் மேல மட்டும் தானே கையை வைக்கிறாரு. ம் ம் இதுல இப்படி ஒரு வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிருக்கியா கோனி? எல்லா பொண்ணுங்க மேலையும் கோவப்பட்டாலும் உரிமை இருக்கிற பொண்ணு மேல மட்டும் தானே கையை வைக்க முடியும், அடிக்க முடியும். அப்ப என் மேல மட்டும்தான் உரிமை இருக்குன்னா அப்ப என் மேல மட்டும் தானே காதல் இருக்குன்னு அர்த்தம். அந்த காதல் இன்னும் சாகாம அப்படியே உயிரோட இருக்குன்னு தானே அர்த்தம். உங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட தெரியலத்தே.
இதோ பார், இப்ப எதுக்கு இங்க வந்த
வாகக்குட்டியை பார்க்க வந்தேன். வாகக்குட்டி திரும்பவும் ஐசியூல இருக்கானாமே.
அப்படின்னு உனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தது யாரு?
ஐயோ என்னைய பார்க்காத, என்னைய பார்க்காத, நான்லாம் ஒண்ணுமே சொல்லல. அப்படியே முறைக்காதப்பா, சத்தியமா நான் எதுவுமே சொல்லல. அவளுக்கு வேணா அவகிட்டே காலு.
ஏய், உனக்கு யார் இன்ஃபர்மேஷன் கொடுத்தது?
நான் விசாரிச்சேன்.
அதான் யார்கிட்ட விசாரிச்ச?
எவ்வளவு கோவம் இருந்தாலும் கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சி காட்டுருவான் படவா ராஸ்கல். இப்போ நான் இவர்கிட்ட என்னென்னு சொல்லி சமாளிப்பேன்? இங்கே ஒரு நர்ஸை நான் செட் பண்ணி வச்சிருக்கிறது மட்டும் எம்கேக்கு தெரிஞ்சது அந்த நர்ஸுக்கு அடுத்து வேலை போயிடும். பாவம், எனக்கு ஹெல்ப் பண்ண போய் அந்த பொண்ணுக்கு வேலை போகக்கூடாது. பேசாமல் மாமா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன்னு சொல்லிடுவோமா? அதுதான் கரெக்டு. மாமா கிட்ட மட்டும்தான் எம்கே போய் கிராஸ் கொஸ்டின் பண்ணாமல் இருப்பார்.
என்ன பொய் சொல்லலாம், எப்படியெல்லாம் இவனை ஏமாத்தலாம்னு யோசிக்கிறா. சொல்லு, யார் உனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தது?
மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்.
என் அண்ணனுக்கு எதுக்கு நீ கால் பண்ற?
வாகக்குட்டி எப்படி இருக்கான்னு விசாரிப்போன்னு கால் பண்ணேன். அவர் ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான், அதுக்கு மேலே வேற ஒன்றுமே பேசலையே. நம்பிட்டாரு நம்பிட்டாரு. நான் உங்களுக்கு தான் கால் பண்ணி கேட்போன்னு நினச்சேன். எப்படியும் நீங்கள் என்னோட ஃபோனை அட்டன் பண்ண மாட்டீங்க. அதுவும் இல்லாமல் நேற்று என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே அவசரமாக கிளம்பிட்டீங்க. அதான் என்னமோ ஏதோன்னு பயந்து போய் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்.
இன்னொரு தடவை உன் போன்ல இருந்து என் அண்ணனுக்கு கால் வந்ததுன்னு வையேன். என்ன டார்லிங்?
டார்லிங் இங்க வாங்களே, தம்பிக்கு சுச்சா போகணும்.
இதோ வந்துட்டேன்டா. ஏய் கிளம்பு கிளம்பு, நீ
வாகா குட்டி
நல்லாதான் இருக்கான், கிளம்பு
ம் சரி,
கிளம்பு.
இந்த போயிட்டேன்.
அம்மா நீங்க உள்ள வாங்க.
ஆ போப்பா, அவன் தான் பாத்ரூம் வருதுங்கிறான்ல, கூட்டிட்டு போ. ஆம்பளைங்க நீங்கள் பாத்ரூம் போகும்போது பொம்பளை நான் எதுக்கு? இல்லை, என்ன இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஆம்பளை பசங்க, அதான்.
இவ ஏதோ பிளானோட தான் இன்னைக்கு இங்க வந்திருக்கா. அவ கூட சேர்ந்துகிட்டு ஏதாவது பிளான் பண்ற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு ஏதாவது.
அதான் போயிட்டான்லப்பா, நீ போ, அவன் பெட்லேயே போயிட போகிறான். அப்பா எதே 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 எம்மா இந்தா, அவன் சொன்னதும் சரியா தான் இருக்கு, நீ செய்யறதும் சரியா தான் இருக்கு. என்ன? ஆமா, நானும் தெரியாம தான் கேட்குறேன். உங்க சின்ன மகனை வயிற்றுல சுமந்திருக்கும் போது ஒரே சண்டை படமா பாத்தீங்களோ? ஆமா, சண்டை படமா பார்த்தேன். இப்போ அது ரொம்ப முக்கியம். இப்போ எதுக்கு வந்திருக்க அதை மட்டும் சொல்லு. ஏத்தே, உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும். உங்ககிட்ட நான் பேசுனேன்னு தெரிஞ்சாலே என்னைய கொன்றுவான். இதுல தனியா வேற பேசுனேன்னு வையி. சேச்சே, உங்ககிட்ட எல்லாம் அப்படி நடந்துக்க மாட்டாரு தே. நீங்க அவரை பெத்த அம்மா இல்லையா? ஆமா, பெத்த அம்மா தான். நேற்று என்னையவே கொன்றுவேன்னு சொன்னான். இன்னைக்கு உன் கூட நான் தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தான்னு வையேன், இங்கேயே என்னைய கொன்று குழி தோண்டி புதைச்சாலும் புதைச்சிருவான். என் பேரனுக்கு இந்த மாதிரி இருக்கிற அதிர்ச்சியில எங்க அம்மா போய் சேர்ந்துட்டாங்கன்னு கதை கட்டி விட்டாலும் விடுவான். ஆ, வாய்ப்பு இருக்கு, செஞ்சாலும் செய்வாரு. தெரியுதுல, கிளம்பு. ஏத்தே, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். எல்லாம் நம்ம குடும்பம் நல்லதுக்கு தான். நீங்கள், நான் உங்களுக்கு தகவல் சொல்லி விடுறேன். நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்துருங்க. எத்தனை மணிக்கு என்ன ஏதுங்கிற தகவல் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளவுதான். அதை சொல்லிட்டு போகலன்னு தான் இப்போ மறுபடியும் திரும்பி வந்தேன். உங்கள் மகனுக்கு தெரியாமல் பேச முன்னாடி ஏன் உசுறு போகுது. சரி வாரேன்.
என் மகன் பெரிய யமகாதகனா இருந்தா இவ அவனுக்கும் பெரிய யமகாதகியா இருப்பா போல. என்ன பேச போறா? குடும்பம் நல்லதுங்கிறா. இவளால நம்ம குடும்பத்துக்கு எப்படி நல்லது நடக்கும்? என்னன்னு போய் கேட்போமா? உங்களுக்கு தகவல் வந்து சேருங்கிறாளே, எப்படி தகவல் சொல்லி விடுவா? சரி, என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
அம்மா.
ஆ என்னப்பா?
நீங்க உள்ள போய் வாகக்குட்டி கூட இருங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
ஏன் சுக்கி, கேஎஸ்ஆரோட தம்பி உன்னை எதுவும் திட்டினாரா?
அதெல்லாம் யாருமே ஒன்றும் சொல்லலை. ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன், அதை எப்படி திட்டுவாரு? அதெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க எல்லாரும்.
அப்படியே அடிச்சு விடு. சரி, நேற்று நைட்டு நல்லா தூங்குனியா? ஹாஸ்பிட்டலில் தூங்கியிருக்கியே, எப்படி தூங்குன?
மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் தானே, கேட்கவா வேணும் வசதிக்கு? நல்லா பெரிய சோபா ஒன்று இருந்தது வாகா குட்டியோட பெட்டுக்கு பக்கத்தில், அதில் படுத்து தூங்கிட்டேன்.
அப்புறம் சாரு, அவங்க அம்மா, அவர் தம்பி எல்லாம்?
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வெளியே இருந்தாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க.
ம், உனக்கு வேற எதுவும் பிரச்சனை ஒன்றும் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பாட்டுக்கு கேஷுவலாக இருந்தேன்.
நான் இப்போ வரும்போதே கேஎஸ்ஆரோட தம்பி உன்னை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாரு.
அவர் பார்வையே அப்படித்தான், அதையெல்லாம் நினச்சி நீ ஒன்றும் வருத்தப்படாத.
சரி, இப்போ வீட்டுக்கு போய் குளிச்சு ரெடி ஆயிட்டு திரும்பவும் ஹாஸ்பிட்டல் வரப்போறியா என்ன?
வாகா குட்டியோட பாடி கண்டிஷன் இப்போ தான் ட்ரீட்மெண்ட் அக்செப்ட் பண்ணவே ஆரம்பிச்சிருக்குன்னு டாக்டர் சொன்னார். இப்படியே நம்ம பாதியிலே விட்டுட்டு வந்துட்டோன்னு வையேன், அப்புறம் மறுபடியும் அவனுக்கு ஏதாவது ஆயிடும். அதனால ஒரு நாள் தான் கியூர் ஆகிட்டு வீட்டுக்கு போகவும் நான் நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன்.
ம் சரி, பார்த்துக்கோண்ண.
ம்.
சுக்கி, பின்னாடி பாரேன்.
என்னடா
கேஎஸ்ஆரோட தம்பி காரு தானே அது?
ஃபாலோ பண்ணி வராரா என்ன?
என்ன சுக்கி பண்றது? ஃபாலோ பண்ணி வர்ற மாதிரி தான் தெரியுது.
ஆமாடா, நம்ம காருக்கு பின்னாடியே தான் அவர் கார் வருது.
இந்தா இந்தா, எட்டி பார்க்காத.
எட்டி எல்லாம் பார்க்கல, மிரர்ல தான் பார்க்குறேன். நீ கார் கொஞ்சம் சைடு கொடு, நம்மளை கிராஸ் பண்ணி போறாரான்னு பார்ப்போம். சைடு கொடு, சைடு கொடு.
ம்.
எங்கடா கிராஸ் பண்ணி போற மாதிரியே தெரியல, நம்ம கார் பின்னாடியே தான் வராரு. கண்டிப்பா ஃபாலோ பண்றாருன்னு நல்லா தெரியுது. ஆனா அதை ஏன் நமக்கு தெரியுற மாதிரியே பண்றாரு? இவ்வளவு பக்கத்துல கூடி ஃபாலோ பண்ணி வந்தா நம்ம கண்டுபிடிச்சிட மாட்டோம்னு கூட தெரியாது.
ஒருவேளை நம்ம வீடை கண்டுபிடிக்கிறதுக்காக வராரோ?
ம் இருக்கலாம்.
இப்போ என்ன சுக்கி பண்றது?
வாகா குட்டிக்காக நம்ம அவர்கிட்ட இறங்கி இறங்கி போய் பேசுறத பார்த்துட்டு நம்மளை ரொம்ப லேசா எடை போட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். நம்ம யாரு எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு அவருக்கு தெரியாதுல்ல. ஒரு சாம்பிள் காட்டிடுவோம். நீ ஒன்று பண்ணு, வண்டியை ராஜு வீட்டு வாசல்ல கொண்டு போய் நிப்பாட்டு.
ஏன் சுக்கி?
நான் ராஜு வீட்டில் போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வரேன்.
அங்க உன் ட்ரெஸ் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு, ஆச்சியோட பீரோவில் என்னோட நாலு சுடிதார் இருக்கு.
காலேஜ் படிக்கும்போது ஒரு ரெண்டு நாள் ஆச்சி வீட்டில் போய் அடம் பிடிச்சு இருந்தியே, அப்போ கொண்டு போய் வச்சதா?
ம் நீ அங்கேயே கொண்டு போய் வண்டியை நிறுத்து. ஃபாலோ பண்ணி வீடை கண்டுபிடிச்சி என்ன செய்ய போறாராம்?
நீ யாரு எப்படிப்பட்ட ஆளுன்னு விசாரிப்பாரு, வேற என்ன செய்வாரு?
அப்பவும் சரி இப்பவும் சரி, இவங்க அண்ணனாலேயே இன்னமும் கண்டுபிடிக்க முடியல. அத இவர் தான் கண்டுபிடிக்க போறாராக்கும். போவியா?
உன் தம்பி கிட்ட அந்த பொண்ணை பத்தி சொல்ல போனேன். இப்ப எதுக்கு நீ என்ன அவசரமா கூப்பிட்ட? அந்த பொண்ணு யாரு என்னன்னு தெரியாம இவன் ரொம்ப அந்த பொண்ணை மரியாதை குறைவா பேசிக்கிட்டு இருக்கான். தெரிஞ்சாலும் அப்படித்தான் பேசுவான். இல்ல கேஎஸ், எம்கே அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது எப்படி தெரியுமா பேசுறான்? மாசம் ஒரு எட்டாயிரம் ரூபாய் சேலரி வாங்குற டீச்சர் நீ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப குறைவா பேசுறான். அந்த பொண்ணு தான் அந்த ஸ்கூலோட ஓனர்னு தெரிஞ்சா அவன் கொஞ்சமாவது ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுவான்ல. என் தம்பி என்ன அந்த பொண்ணுகிட்ட பணம் இல்லைங்கிற காரணத்தினாலதான் மரியாதை குறைவா பேசிக்கிட்டு இருக்கான்னு நீ நினைக்கிறியா? இல்லையா பின்ன? ஒரு பெரிய கோடீஸ்வர வீட்டு பொண்ணே வந்து நின்னாலும் அவன் அப்படித்தான் பேசுவான். அந்த பொண்ணுக்கு பணம் இருக்கு இல்லைங்கிறது அவனோட பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணு பொண்ணுங்கிறது தான் அவனுக்கு பிரச்சனை. இப்படியே போனா எப்படிப்பா என்ன பண்ண முடியும்? அவனா தேடிக்கிட்டது தானே, அவனாதான் அதுல இருந்து விடுபட்டு வரணும். அவன்கிட்ட நான் சொல்றேன், உங்க அண்ணன் வாகாவை ஒரு ஸ்கூல்ல சேர்த்திருக்கான் அப்படின்னா அந்த ஸ்கூலோட டீட்டெயில்ஸ் எல்லாம் விசாரிக்காமலாடா சேர்த்திருப்பான் அப்படிங்கிறேன். அப்ப கூட யோசிக்க மாட்டேங்கிறான்டா. யோசிக்க மாட்டேங்கிறான்னு இல்ல, அவனுக்கு யோசிக்கிறதுக்கு விருப்பமே இல்ல. அந்த பொண்ணை பத்தி நம்ம எதுக்கு யோசிக்கணும், நம்ம எதுக்கு விசாரிக்கணும்னு நினைச்சு விட்டுட்டான். ஆனா இந்த பொண்ணு மலர்விழி இருக்காங்கல்ல, அவங்க எதுக்கு தன்னோட பேரை துளசின்னு சொல்லணும்? அவங்க பேரு துளசின்னு சொன்னது ராஜு சார் தான், அந்த டீச்சர் கிடையாது. சரி, ராஜு சார் எதுக்கு அப்படி சொல்லணும்? அதான் எனக்கும் என்னன்னே புரியல. பேசாம ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி கிட்ட கொடுத்து விசாரிக்க சொல்லுவோமா? எதுக்கு? சச்ச, தேவையில்லாத வேலை பார்க்காத. இல்ல கேஎஸ், இந்த ஸ்கூலுக்கு வாகா போக ஆரம்பிச்சதுல இருந்து தான் நீ ஒரு மாதிரி பிளசண்டா ஃபீல் பண்ற. எனக்கு என்னமோ கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு. நீ நீ கொஞ்சம் விசாரிச்சு பாரேன். இந்த பொண்ணுக்கு ஏதாவது விவரம் தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா வேற மாதிரியா கூட இருக்கலாம். என்ன இருந்தாலும் இந்த பொண்ணு எதுக்காக தன் பேரு, தன் படிப்பு, ஏன் அந்த ஸ்கூலே தன்னோடதுங்கிறத மறைக்கணும் என்கிட்ட? அப்போ அங்கேயே சம்திங் ஏதோ இடிக்குது தானே? அதான் சொல்றேன், ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி கிட்ட நம்ம டீடைல்ஸ் கொடுத்து விசாரிக்க சொன்னா கம்ப்ளீட்டா எல்லா டீடைல்ஸும் கொடுத்துட போறாங்க. அது சரியா வராது குமார். பொண்ணு விஷயம் நம்ம கொஞ்சம் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். நம்ம நம்மளோட பிரச்சனைக்காக ஒன்று செய்ய போக அது அந்த பொண்ணோட லைஃபை எதுவும் ஸ்பாயில் பண்ணிடுச்சுன்னா வேண்டாம் வேண்டாம், அந்த மாதிரிலாம் எதுவும் வேண்டாம். பாரு, இந்த பொண்ணு யூஎஸ்ல மாஸ்டர் ஸ்டடிஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா உன்கிட்ட பிளஸ் டூ முடிச்சிருக்கேன், மாண்டிசோரி ட்ரைனிங் முடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கூட விடு, இந்த காளிமுத்து நம்ம கிட்ட இன்டர்வியூக்கு வந்த அன்னைக்கு ஃபோன் மூலமாவே அவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. காளி கண்டிப்பா இன்டர்வியூல செலக்ட் ஆகியே ஆகணும்னு இவங்க நினைச்சிருக்காங்க அப்படின்னா அப்ப இவங்களோட எண்ணம் எல்லாம் என்னவா இருக்கும்? நம்ம வீட்டுக்குள்ள காளியை அனுப்பியே ஆகணும்னு நினைச்சிருக்காங்க. அப்போ அதான் அதான் அவங்களோட எண்ணம் நல்ல எண்ணமா கெட்ட எண்ணமான்னு நமக்கு ஷுவரா தெரியாதுல்ல. நம்ம இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் குமார். ஏற்கனவே ஒரு தடவை நல்லா பட்டாச்சு, போதும் போதுங்கிற அளவுக்கு பட்டாச்சு. தம்பி சொல்ற மாதிரி மறுபடியும் ஒரு பொண்ணை நம்பி நம்ம கஷ்டப்பட்டோன்னு ஆயிடக்கூடாது. கேஎஸ், அப்படின்னா எதுக்கு இந்த டீச்சரை வாகா குட்டி கூட பழக விடுற? எம்கே சொல்ற மாதிரி பேசாம கட் பண்ணி விட்டுரு. வேற ஸ்கூல்ல கூட நம்ம சேர்த்துக்கலாம் வாகா குட்டிய.
இல்ல இல்ல, வாகா குட்டி கிட்ட அவங்க காட்டுற பாசத்துல ஒன்னும் எனக்கு பொய் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. பொய்யா பழகுறாங்களோ நிஜமா பழகுறாங்களோ நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் எதுக்கு தேவையில்லாம யாரையும் உள்ள விடணும்? அப்படித்தான் நானும் நினைச்சு ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தேன். அந்த டீச்சரை கொஞ்சம் தள்ளி தள்ளியே தான் வச்சேன். ஆனா அதையும் மீறி வாக்கக்குட்டி எப்படித்தான் அவங்க கிட்ட இவ்வளவு க்ளோஸ் ஆனான்னு எனக்கும் புரிய மாட்டேங்குதுடா. அதான் டாக்டரே சொல்லிட்டாரே, வாகாக்குட்டி அந்த டீச்சரை தன்னோட அம்மாவாவே நினைக்க ஆரம்பிச்சிட்டான்னு. ஆமாடா, அதுதான் எப்படி? ரொம்ப சிம்பிள். நீயும் வாகா கிட்ட அவனோட அம்மா பேரு துளசின்னு சொல்லி வச்சிருக்க, ராஜு சாரும் அந்த டீச்சர் பேரு துளசின்னு சொல்லி வச்சிருக்காரு. அவ்வளவுதான், கனெக்ஷன் வந்துருச்சுல்ல. ஒரு பேரை வச்சு மட்டும் எப்படி குமார் இப்படி? வாகா குட்டிக்கு இது வரைக்கும் அம்மா பாசம்னா எப்படி இருக்கும்னே தெரியாது. நீ அவனை எந்த பொண்ணுகிட்டையும் பழக விட்டதே கிடையாது. பாட்டியை தவிர வேற யாருக்கிட்டையும் அவன் பழகுனது கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணு, அதுவும் அவனோட அம்மா வயசுல இருக்கிற ஒரு பொண்ணு, அவங்களோட இவ்வளவு க்ளோஸா பழகும்போது அப்போ அம்மா பாசம்னா இப்படித்தான் இருக்கும்னு அவனா ஒரு கெஸ் பண்ணிக்குவான்ல. பத்தாக்குறைக்கு ஸ்கூல்ல அவனுக்கு அவங்க சாப்பாடு ஊட்டி விட்டுருக்காங்க, அவங்க கூட விளையாண்டுருக்காங்க. அப்போ மற்ற பசங்க எங்க அம்மா இப்படிதான் செய்வாங்க அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது இவங்களும் அதே மாதிரி பண்ணும்போது அப்ப எங்க அம்மா இப்படிதான் இருப்பாங்கன்னு நினைச்சிருப்பான். இப்ப இவங்க எங்க அம்மாவாவே இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சிருந்திருப்பான். குழந்தைங்க மனசு தானே, இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணிக்கும். உனக்கு அந்த பொண்ணு மேல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா வாகக்குட்டியும் அந்த பொண்ணையும் பிரிச்சு வச்சிரு. ரொம்ப சிம்பிள், உன்னால முடியாதது எதுவுமே கிடையாது. சந்தேகம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனா எதுக்காக இந்த டீச்சர் தன்னோட விஷயத்தை பத்தி எல்லாத்தையும் மாத்தி சொல்லணும், மறைக்கணும்? அதுதான் ஒரு டவுட்டாவே இருக்கு. பாரு கேஎஸ், அவங்க சென்னையில எல்டி காலேஜ்ல தான் பிஜி முடிச்சிருக்காங்க. நம்ம அந்த காலேஜுக்கு கூட ஒரு தடவை போயிருக்கோம், உனக்கு ஞாபகம் இருக்கு தானே? எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா இவங்க இல்லைன்னு சாதிக்கிறாங்களே. அப்போ பொய் தான் சொல்றாங்கன்னு கன்ஃபார்மா நமக்கே தெரியுது இல்ல? தெரியுதுடா, எதுக்காக பொய் சொல்றாங்கன்னு தானே தெரியல. தம்பி சொல்ற மாதிரி சொத்துக்காக குறி வைக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல, அந்த பொண்ணும் வசதியானவங்க தான். இல்ல வேற ஏதாவது ஒரு காரணமா இருக்குமான்னா அந்த காரணம் என்னங்கிறத தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன் கேஎஸ், ஒருவேளை இந்த பொண்ணு அந்த பொண்ணா இருந்தா? எனக்குமே அந்த தாட் இருக்கு. ஆனா அவங்க என்கிட்ட நடந்துக்கிற விதத்தை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல, கேஷுவலா தான் இருக்காங்க. அந்த பொண்ணுகிட்ட சம்திங் ஏதோ ஒரு மிஸ்ட்ரி இருக்கு, அது என்னங்கிறத நம்ம சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். பேசாம ராஜு சார் கிட்ட பேசி பார்த்தா என்ன? அவரு இவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அவர்கிட்ட கேட்டா சொல்ல மாட்டாரா? இந்த டீச்சர் பேரை மலர் இல்ல துளசின்னு சொன்னதே அவர்தான். அப்போ அவரும் சேர்ந்து தான் இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயம் நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அவர் எப்படி சொல்லுவாரு? சரி, அப்ப எப்படிதான் கண்டுபிடிக்கிறது? யாரை கேட்டா தெரியும்? யாரை கேட்டாலும் தெரியாது. இவங்க மூணு பேர்ல ஒரு ஆள் வாயை திறந்து சொன்னாதான் உண்டு. அது வரைக்கும் நம்ம எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியா இருந்துதான் ஆகணும்.
சார்.
Yes sir.
Chief கிட்ட பேசுனீங்களா?
பேசுனேன் சார். வாகா குட்டிய இன்னைக்கு ஈவினிங்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாங்கிற மாதிரி பேசுறாரு. ஓகேவா அவனோட ஹெல்த்துக்கு?
சார், வாகா குட்டியை பொறுத்த அளவுக்கு அவனோட ஹெல்த்தில் எந்த ப்ராப்ளமும் இல்லை.
அவனோட மென்டல் ப்ரெஷர் தான் சடனாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுதான் அவனோட ஹெல்த்தை பாதிச்சிருக்கு. ஸோ அவனோட மென்டல் ஹெல்த் நல்லா இருந்துச்சுன்னா அவனோட பாடி ஹெல்த்தும் நல்லா இருக்கும். எப்பவும் ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் அவனுக்கு இருக்கணும். ஒரு ஜாய்ஃபுல்லான மைண்ட், எப்போவுமே ஹாப்பியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அப்படி இருந்தால் திரும்பவும் அந்த பெயின் வராது அவனுக்கு செஸ்ட்ல. அவனோட இந்த மூணு நாள் பேசி பார்த்ததுல நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, அவனுக்கு எல்லா விஷயத்துலையும் ரொம்ப நியாயமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறான். ஆனா ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா எப்படி பிடிவாதம் பிடிச்சினாலும் அந்த காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறான். மேபி உங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரோட குணமும் அவனுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அது உண்மைதான் சார்.
ஒரு விஷயம் அவனுக்கு வேணும்னா எப்படினாலும் அழுது அடம்பிடிச்சு அந்த காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறது ஒரு பக்கம். ஆனா தன் மேல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சா எவ்வளவு இறங்கி போயினாலும் சாரி கேட்கணும்னு நினைக்கிறது ஒரு பக்கம். ஒரே நேரத்துல இந்த மாதிரி ரெண்டு குணமும் இருக்கிறது ரொம்ப ஆச்சரியம் சார். அதான் அவனுக்கு இந்த மாதிரி ப்ரெஷர் வந்திருக்கு. உன்னை விடவும் முடியல, விடாம இருக்கவும் முடியல. இதுக்கு நடுவுல அந்த டீச்சர் மேல வேற அவன் ரொம்ப அஃபெக்ஷனா இருக்கான்.
ஆமா சார், அவங்க டீச்சரை நான் ஒரே ஒரு தடவை ஒரு கேள்வி கேட்டுட்டேங்கிறதுக்காக அவங்க டீச்சர் கொஞ்சம் கோவப்பட்டுட்டாங்க. உடனே எங்க டீச்சர் கிட்ட நீங்க சாரி கேட்டாதான் ஆச்சு, நான் அப்பதான் சாப்பிடுவேன்னு ரொம்ப பிடிவாதம் பிடிச்சிட்டான். அதுக்கப்புறம் மறுநாள் அவங்க டீச்சர் கிட்ட நான் கேஷுவலா பேசினதுக்கு அப்புறம் தான் அவன் என்கிட்டயே நல்லா பேச ஆரம்பிச்சான்.
எஸ் எஸ் எங்கிட்டயுமே அப்படித்தான் பிஹேவ் பண்றான்.
எனக்கு ஒரு விஷயம் தான் சார் ரொம்ப இடிக்குது. இப்போ எங்களை எல்லாம் விட்டுட்டு ஒரு ஒரு மாசம் பழகுன அந்த டீச்சர் மேல அவன் எப்படி இவ்வளவு பாசம் வைக்க ஆரம்பிச்சிருக்கான்?
அதான் ரீசன் நான் சொன்னனே சார்.
அது மட்டும் தான் ரீசனா சார்?
இப்போதைக்கு அது மட்டும்தான் ரீசன்னு தோணுது. மேபி வேற ரீசன் ஏதாவது கூட இருக்கலாம். அது என்ன ஏதுங்கிறத ஒன்று உங்கள் பையன் தான் சொல்லணும், இல்லைன்னா அந்த டீச்சர் தான் சொல்லணும். உங்கள் பையனுக்கு அதை சொல்கிற அளவுக்கு விவரம் பத்தாது. அடுத்து அந்த டீச்சர் தான் சொல்லணும்.
ஓகே சார், பாத்துக்கிறோம். அப்போ ஈவினிங் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறீங்களா?
எஸ் சார், சீஃப் சொன்ன மாதிரி ஆறு மாசத்துக்குள்ள அவனுக்கு திரும்பவும் அந்த பெயின் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. வரல அப்படின்னா ஓகே, அவனுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம். வந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க சார், அதுக்கப்புறம் ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் தான்.
Okay sir, okay.
முடிஞ்ச அளவுக்கு அவனை டென்ஷன் ஆக்காம பார்த்துக்கோங்க. அவனுக்கு வேணுங்கிறத அவன் கேட்கறத செஞ்சு கொடுங்க.
அப்படின்னா ரொம்ப எதுக்கெடுத்தாலும் பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சிட மாட்டானா சார்?
இந்த பிடிவாதம் பிடிக்கிறதுங்கிறது உங்க ஃபேமிலிக்கே கைவந்த கலை போலையே. அவன் பேசுறத வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன்.
அது என்னமோ உண்மைதான் சார். அண்ணன் தம்பி அம்மான்னு மூணு பேருக்கும் ஒவ்வொரு விதமான பிடிவாதம்.
அப்போ அவங்கள பார்த்து வளர்ற அந்த சின்ன பையனை நம்ம என்ன சொல்ல முடியும்? முடிஞ்ச அளவுக்கு பிடிவாதம் பிடிக்காம அவன் கேட்கறத செஞ்சு கொடுங்க. அவனை சந்தோஷமா வச்சுக்கோங்க. உங்க பிள்ளை உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எல்லாரும் கொஞ்சம் இறங்கி வந்து தான் ஆகணும். ஏன்னா இப்ப அவனுக்கு உடம்பு சரியில்லாம போனதுக்கு காரணம் அவனோட பாடி ஹெல்த் கண்டிஷனே கிடையாது, அவனோட மென்டல் ஹெல்த் கண்டிஷன் தான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே சார், பாத்துக்கிறோம்.
சீஃப் டாக்டர் உங்களுக்கு ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாரு. அது கூட நானும் ஒரு மெடிசன் சேர்த்துருக்கேன். அது எல்லாத்தையும் கரெக்டாக டைமுக்கு கொடுங்க சார்.
ரொம்ப ஹெவி டோஸா சார் மெடிசின்?
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் பாருங்க, ப்ரிஸ்கிரிப்ஷனை பார்த்தா உங்களுக்கே தெரியும். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி டோஸ் தான்.
Okay sir, okay. ஸ்கூலுக்கு அனுப்பலாமா எப்படி?
அங்கே போனால் அவன் சந்தோஷமா இருப்பான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அனுப்புங்க.
Okay sir, okay.
ஒரு ஒரு வாரம் போல் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கட்டும். அந்த ஒரு வாரத்தில் அவனோட பிஹேவியர் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் இங்கே கூட்டிட்டு வாங்க. அவனை மறுபடியும் ஒரு தடவை செக்அப் பண்ணுவோம், ஒரு கவுன்சிலிங் கொடுப்போம். எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீக்ல இருந்து ஸ்கூலுக்கு அனுப்புங்க.
Okay sir, sure.
Okay sir, thank you.
என்ன கேஸ் இது? என்ன பண்றது, எல்லாத்தையும் அனுபவிச்சு தானே ஆகணும். அனுபவிப்போம்.
ஆச்சி போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வா. அம்மா அந்த குட்டி பிள்ளைக்கு எப்போ சரியாகும், எப்போ வீட்டுக்கு அனுப்புவாங்களா? இப்போ ஹாஸ்பிட்டல் போறேன்ல ஆச்சி, போய் பார்த்தா தான் தெரியும். யார் வீட்டு பிள்ளைக்காகவோ நீ எதுக்குமா அங்கே போய் நைட்டும் பகலும் தங்கிக்கிட்டு இருக்கணும்? அவன் என்னோட ஸ்டூடெண்ட் ஆச்சி. ஸ்டூடெண்ட் தான், அதுக்காக அவங்க வீட்டு ஆளுகள்லாம் இருப்பாங்கல்ல, நீ போய் எதுக்கு இப்படி நைட்டு தங்கிக்கிட்டு இருக்க வயசு பிள்ளை? அவனுக்கு நான் வந்தாதான், அவன் கூட நான் இருந்தாதான் குணமாகும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களாம். அதனால தான் எனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. ஆ அவங்க சொன்னாங்கன்ட்டு நீ அமெரிக்கா கிளம்புறதை விட்டு போட்டு ஆஸ்பத்திரியில் போய் தங்கியிருக்க. ஒரு குட்டி பையனோட ஹெல்த் எனக்கு ரொம்ப முக்கியம்ல ஆச்சி, அதுவும் என்னோட ஸ்டூடெண்ட் அவன். என்னமோ சரி பார்த்து பதவிசா இருந்துக்கிடணும். அப்பா வேற ஊர்ல இல்ல, நான் தான் உனக்கு பொறுப்பு. உனக்கு எதுவும் ஒண்ணுன்னா அப்புறம் அப்பா எனக்கு தான் ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்பாரு. அதெல்லாம் ஒன்றும் நினைச்சு பயப்படாதீங்க ஆச்சி, நான் பத்திரமா தான் இருப்பேன். இந்த நம்ம காளியா கூட அங்கதான் இருக்கான், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க என்ன. அதனால தான் உன்னை விட்டு வச்சேன், இல்லாட்டி உன்னை அனுப்பியிருக்கவே மாட்டேன். சரி சரி, எனக்கு நேரமாச்சு, ஹார்ன் அடிச்சுட்டேன் ரெண்டு தடவை, நான் கிளம்புறேன். ஆ சரி, நேர நேரத்துக்கு சாப்பிடு. இன்னைக்கு முடிஞ்சா நைட்டு வீட்டுக்கு தூங்க வந்துரு. பார்க்கலாம் ஆச்சி பார்க்கலாம், நான் இப்போ கிளம்புறேன், என்ன நேரம் ஆகுது. இந்த பிள்ளைக்கு காலகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அவங்க அப்பா வந்த உடனே நம்ம பேசணும். இவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் அடுத்து ராஜுவும் கல்யாணம் பண்ணிப்பான். கிழக்கு வாசல் வழியா வாங்க, இங்கனக்குள்ள நில்லுங்கன்னு சொன்னா நம்மளும் வந்துட்டோம். ஆளை காணுமே. ஹாஸ்பிட்டலில் நர்ஸு பிள்ளைக்கெல்லாம் காசு கொடுத்து தகவல் சொல்றதுக்கு ஆள் வச்சிருக்கா. இவளும் பெரிய கைகாரி தான். என்ன பேசணும்னு வர சொல்லியிருப்பா. நம்ம வந்துட்டோம், இன்னமும் ஆளை காணுமே. எத்தே வாதாயி வா, நீ மட்டும் என்னை அத்தைன்னு கூப்பிடுறது என் பிள்ளைக்கு தெரிஞ்சது நீ செத்த. ஏன் அவர் முன்னாடி தான் கூப்பிட்டேன். ஆமா அவன் முன்னாடி தானே கூப்பிட்ட, அதுக்கு தானே உன்னை கழுத்தை பிடிச்சி நெரிச்சான். அதுக்கும் காரணம் நான் சொல்லிட்டேன், என் கழுத்தை பிடிச்சி மட்டும்தானே நெரிக்கிறாரு. உங்க மேலேயும் தான் கோவம் இருக்கு, உங்களையும் தானே கோவப்பட்டு திட்டினாருன்னு சொன்னீங்க. உங்க கழுத்தை பிடிச்சி நெரிச்சாரா இல்ல அந்த டீச்சர் கழுத்தை பிடிச்சி நெரிச்சாரா? ஆனா நீ சரியான கைகாரி தான். என்ன எதுக்கு வர சொன்ன அதை மட்டும் சொல்லு. ஆஸ்பத்திரியில நர்ஸு பிள்ளையவே விலைக்கு வாங்கி வச்சிருக்க. சேச்சே விளக்கெல்லாம் ஒன்றும் வாங்கி வைக்கல, ஒரு லவ் மேட்ரு ஹெல்ப் பண்ணுங்கன்னு மட்டும்தான் சொன்னேன். சரின்னு ஹெல்ப் பண்ணிட்டாங்க. காதலுக்குள்ள இதெல்லாம் சகஜம். நீ என்னமோ பண்ணிட்டு போ. சரி எதுக்கு வர சொன்ன அதை மட்டும் சொல்லு. உன்கிட்ட எல்லாம் இப்படி நான் தனியா பேசுறேன்னு என் பிள்ளைக்கு தெரிஞ்சது முடிஞ்சது என் ஜோலி. தெரிஞ்சா தானே, அதுக்கு தானே உங்களை இங்கே வர சொல்லியிருக்கேன். கோயில் பக்கம்லாம் அவர் தலை வச்சு கூட படுக்க மாட்டாரு.
அது என்னமோ சரத்தேன். சரி சொல்லு, என்ன விஷயம்?
ஆ, முக்கியமான விஷயத்தே, இந்த விஷயத்துல நீங்க என் கூட கோஆப்ரேட் பண்ணணும். அப்படி பண்ணா அது நம்ம குடும்பத்துக்கே நல்லது.
நம்ம குடும்பம்னு ஒன்று எதுக்கு எங்க குடும்பத்து கூட சேர்க்குற?
என்னத்தே, நான் உங்க சின்ன மருமக இல்லையா?
இல்லை.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தே. உங்க பிள்ளைய நானும் இன்னைக்கு அடிச்சுக்கிடுவோம், நாளைக்கு கூடிக்கிடுவோம். மருமக என்னைய நீங்க அனுசரிச்சு போறதுதான் உங்களுக்கு நல்லது.
உன்னைய அவன் கழுத்தை பிடிச்சு நெரிச்சதுல தப்பே கிடையாது. சரி சொல்லு என்ன?
ஆ, விஷயத்துக்கு வரேன். இப்போ வாகக்குட்டியோட டீச்சர் இருக்காங்கல்ல?
ஆமா, அந்த பிள்ளைக்கு என்ன?
அவங்க கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குதே.
என்ன விஷயம் இருக்கு?
அது என்னன்னு தான் தெரியல. அதை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரு வேலை பண்ணணும். அதுக்கு வாக்காக்குட்டியோட ஹெல்ப் வேணும்.
என்னத்தா சொல்ற?
இப்போ பாருங்க, உங்க சின்ன மகன் அந்த டீச்சரை திட்டி சத்தம் போட்டு என்னென்னமோ பேசிட்டு வந்திருக்காரு. ஆனா வாக்காக்குட்டி சும்மா விட்டானா? கத்தி கூப்பாடு போட்டு டீச்சர்கிட்ட சாரி கேட்கணும்னு சொல்லி டென்ஷன் ஆகி தானே இப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து படுத்திருக்கான்.
ஆமா, அந்த எம்கே பையன் லண்டன்ல இருந்து வந்த உடனே ஸ்கூலுக்கு தான் முதல்ல போய் சண்டை போட்டான்.
ஆ, அவர் லண்டன்ல இருந்து வந்ததுக்கு காரணம் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான்.
நீயா?
ஆமா, அவரை நான் தான் வர வச்சேன். உங்க பேர பிள்ளை பிக்னிக் போனான்ல, பிக்னிக் போன இடத்துக்கு பின்னாடியே உங்க பெரிய பிள்ளையும் போனாரு. எதுக்கு?
ஆமா வெண்ணிலா, பிள்ளைய பிக்னிக் அனுப்பி வச்சுட்டு இவனுக்கு இருப்பே கொள்ளல. என் பிள்ளைய நான் பார்க்கணும், என் பிள்ளைய விட்டுட்டு இருக்க முடியலன்னு பின்னாடியே போயிட்டான்.
போனார்ல, போனவர் பிள்ளைய மட்டும் பார்க்கல, இந்த டீச்சர் கூடயும் நின்று சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு வந்தாரு. அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசினதை தான் நான் போட்டோ எடுத்து உங்க சின்ன மகனுக்கு அங்க அனுப்புனேன் யூகேக்கு. அதை பார்த்துட்டு தான் இப்படி தலை தெறிக்க ஓடி வந்திருக்காரு.
அப்ப இது உன் வேலையா? இந்த மாதிரி ஆகாத வேலை பார்க்கறதுல ஒன்னே மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. ஏன்தா உன் சுயநலத்துக்காக இப்படி ஒரு வேலை பண்ணியிருக்கியாக்கும்?
ஆமா, எல்லார மாதிரி நீங்களும் அப்படியே நினைக்காதீங்க தே. இப்ப இதுல என்னோட சுயநலம் மட்டுமா இருக்கு? அதை மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க. உங்க பெரிய பிள்ளை இது வரைக்கும் எந்த பொண்ணுகிட்டையாவது சிரிச்சு பேசி பக்கத்துல நின்று பேசி நீங்க பாத்திருக்கீங்களா? அந்த டீச்சர் பக்கத்துல அவ்வளவு க்ளோஸா நின்று சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு. இது எவ்வளவு பெரிய விஷயம். இதைத்தான் நான் போட்டோ எடுத்து எம்கேக்கு அனுப்புனேன். அதை பார்த்துட்டு தான் தலை தெறிக்க ஓடி வந்திருக்காரு. எங்க அண்ணன் இந்த பொண்ணுகிட்ட மயங்கி விழுந்துருவாரோன்னு.
அவன் பயப்படுறதும் நியாயம் தானே.
ஷூ, இன்னமும் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உங்க பெரிய பிள்ளை இந்த டீச்சர் கிட்ட சிரிச்சு பேசினாரு.
என்னது, என் மகன் அந்த டீச்சர் கிட்ட சிரிச்சு பேசினானா?
அதைத்தானே இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அது உங்க மண்டையில ஏறுதா?
ஏய் சந்தடி சாக்கல அப்படியே வையாத என்ன.
இதைத்தான் உங்க சின்ன மகன்கிட்டையும் நான் புரிய வைக்க ட்ரை பண்றேன், புரிய மாட்டேங்குது அவருக்கு. நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க. உங்க பெரிய மகனுக்கும் அந்த டீச்சருக்கும் நடுவுல என்னமோ இருக்கு. அந்த டீச்சர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு வாகா குட்டியோட ஹெல்ப் நமக்கு வேணும். அதை பத்தி பேசுறதுக்கு தான் உங்களை இப்ப இங்க வர சொல்லியிருக்கேன், புரியுதா?
அதுக்கு வாகா குட்டியோட ஹெல்ப் எதுக்கு வேணும்?
இப்போதைக்கு வீட்டில் அவன் வைக்கிறது தானே சட்டம். போதா குறைக்கு இப்போ உடம்பு வேற சரியில்லாமல் இருக்கான். இந்த நேரத்தில் அவன் என்ன சொன்னாலும் அதுக்கு சின்னவரும் பெரியவரும் தலையாட்டி தானே ஆகணும்.
ஓ ஆ ஆமா சரி, அதுக்கு
அதுக்கு வாகா குட்டிக்கிட்ட நீங்க பேசணும். என்ன பேசணும்? வாகா குட்டிக்கிட்டையும் பேசணும், நீங்களும் கொஞ்சம் டிராமா பண்ணணும். நான் என்ன பண்ணணும்? நான் என்ன பண்ணாலும் என் பிள்ளைங்க கண்டுபிடிச்சிருவானுங்க, மாட்டிக்கிடுவேன். ஆமா, இதுல பெருமை வேற, மாட்டிக்கிடாத அளவுக்கு பண்ணணும். என்ன பண்ணணும் சொல்றேன். உங்க பெரிய மகன் எப்பவும் ஆஃபீஸ் வேலைன்னு பிஸியா இருக்கிறவர், அவரோட பிஸ்னஸ்ல, கரெக்டா? ஆமா. உங்க சின்ன மகனும் இப்போ என்னைய பழி வாங்குறதுக்காக எங்க கம்பெனி ஷேர்ஸை வாங்கி இங்கே மதுரையிலேயே கொஞ்ச நாள் இருக்கிறதா முடிவு பண்ணியிருக்காரு. அப்போ அவரும் அவரோட ஆஃபீஸ்க்கு வந்து தான் ஆகணும். ஆமா. என்ன ஆமா? அப்போ வாக்கா குட்டியை முழு நேரமும் வீட்டில இருந்து பாத்துக்கிறது யாரு? நான் தான் பாத்துக்குவேன். எப்பவும் நான் தான் பாத்துக்குவேன். எப்பவும் நீங்க தானே பாத்துக்குவீங்க. இப்ப என்னால முடியல, எனக்கு வயசாயிருச்சு, எனக்கு உடம்பு சரியில்லை, இல்ல நெஞ்சு வலிக்குதுன்னு என்னமோ சொல்லி டிராமா பண்ணுங்க. பண்ணி ஐயய்ய, என்னத்தே அந்த ரெண்டு பிள்ளைகளையும் நெசமாவே நீங்க தான் பெத்தீங்களா? ஏய், பின்ன என்ன, அவங்களுக்கு இருக்கிற புத்திசாலித்தனத்துல ஒரு பர்சன்டாவது உங்களுக்கு இருக்கா? இப்ப என்ன செய்யணுங்கிற? என்னால பிள்ளைய பாத்துக்க முடியாதுன்னு சொல்லி நான் ஒரு ஆட்டம் போடணுமா? அப்படின்னா வீட்டுக்கு பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு யாராவது கேர் டேக்கரை வேலைக்கு போடுவாங்கன்னு உன் நினப்பா? யாரு? உங்க பிள்ளைங்க தானே, ஒரு கேர் டேக்கரை போட்டுட்டாலும் என்னத்தான் தா சொல்ல வர? இப்பதான் வாகா குட்டியோட ஹெல்ப் நமக்கு வேணும். அவன் டீச்சரை தவிர வேற யாருக்கிட்டையும் அவ்வளோ க்ளோஸாக பழக மாட்டேங்கிறான். அப்போ டீச்சர் தான் வந்து அவனை பார்த்துக்கணுங்கிற ஒரு நிலைமையை நீங்கள் தான் உண்டு பண்ணணும். ஆ ஆ வாகா குட்டியை அந்த மாதிரி பேச வைக்கணும். அதை நீங்கள் தான் பண்ணணும். நான் உள்ளே வந்து பண்ண முடியாது. அவன் பேசுனா பெரியவரும் சின்னவரும் தலையாட்டித்தான் ஆகணும். சம்மதிக்கவே மாட்டானுங்க. என்னைய கொன்னுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பானுங்க. பேசாம செத்துருங்க. என்னது? இல்லத்தே, அவங்க அடிக்க முன்னாடி நம்ம கத்திட்டோம்னா அடிக்க மாட்டாங்க. நான் சொன்னேன்ல, நீ பயங்கர கைகாரின்னு. உங்க பேர பிள்ளை வாகா குட்டிக்கு தெரியிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுதா? சேட்டை பண்ணுனா பிடிவாதம் பிடிச்சா அப்பா அடிப்பாரு. அப்படி அடிக்க முன்னாடி நம்ம அழுதுட்டோம்னா அப்பா தானே சமாதானப்படுத்தி ஆகணும் அப்படின்னு அவனுக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியுதா? புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. அப்பா புரிஞ்சிருச்சா? புரிஞ்சு போச்சு. இனிமேல் என்ன பண்ணணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன். அந்த டீச்சரை நம்ம வீட்டுக்கு கேர் டேக்கராக வேலைக்கு வர வைக்கணும், அவ்வளவுதானே? ம் ஆமாம். இப்போ அந்த டீச்சர் மாதம் எட்டாயிரம் சம்பளம் வாங்குறாங்க அந்த ஸ்கூலில். நான் போய் விசாரித்தேன். நீங்கள் கூட ஒரு அஞ்சாயிரம் கொடுங்க, ஓடி வந்துட மாட்டாங்க உங்கள் வீட்டுக்கு. சூப்பர், அஞ்சாயிரம் என்ன, கூடையே போட்டு கொடுத்துருவோம். அருமையான பிளான் வெண்ணிலா. இந்த வெண்ணிலா பிளான் போட்டா அருமையாக தான் இருக்கும். பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுவோமா? பண்ணிடுவோம்.